இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு இது தேவையா? மனைவி நடத்தையில் தீராத சந்தேகம். விபத்து நாடகம் போட்ட கணவன், விடாமல் தோண்டி துருவிய போலீஸ், நாகையை கலங்கடித்த பகீர் சம்பவம். நாகை மாவட்டம் திருமருகலை அடுத்த அம்பல் இளங்குடியான் தெருவைச் சேர்ந்தவர் மனோகரன். இவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்பது. இவரது மனைவி ஐம்பத்தைந்து வயதான அமுதா. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவர்கள் இருவரும் சென்னையில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இளங்குடியான் தெருவில் உள்ள மனோகர் வீட்டில் சமையல் கேஸ் சிலிண்டர் வெடித்துள்ளது. இதில் அவரது மனைவி அமுதா சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அத்துடன் சென்னையில் இருக்கும் தனது மகனுக்கும் மகளுக்கும் அம்மா இறந்த செய்தி கிடைத்துள்ளது. தகவல் கிடைத்ததும் அலறி அடித்து கொண்டு ஓடி வந்த பிள்ளைகள் அம்மாவின் சடலத்தைக் கண்டு தேம்பி அழுதுள்ளனர். இந்த சம்பவம் அறிந்ததும் திருக்கண்ணபுரம் போலீசார் மனோகரன் வீட்டுக்கு விரைந்து வந்து விசாரித்துள்ளனர். பின்னர் இறந்த அமுதாவின் உடலை கைப்பற்றி ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். வீட்டில் நடந்த சிலிண்டர் விபத்தை விசாரித்து சட்டப்படி செய்ய வேண்டியவற்றை செய்து முடிக்க வந்த போலீசுக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. விசாரணையில் பல கட்ட அதிர்ச்சிகள் வெளிப்படத் தொடங்கியுள்ளன. முதற்கட்டமாக இது விபத்து அல்ல என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். பின்னர் நடத்திய தீவிர விசாரணையில் மனோகரன் மற்றும் அமுதா ஆகியோருக்கு இடையே கடந்த சில நாட்களாகவே தகராறு இருந்து வந்துள்ளது. இன்னும் சில நாட்களில் அறுபதாம் கல்யாணத்திற்கு தயாரான தம்பதிக்குள் சந்தேக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. மனைவியின் நடத்தை மீது சந்தேகமடைந்த மனோகர் அது தொடர்பாக அடிக்கடி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த கணவர் மனோகரன் அமுதாவை கடுமையாக தாக்கியுள்ளார். பின்னர் மின்சார ஒயரால் கழுத்தை நெரித்து அமுதாவை கொலை செய்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை கேஸ் சிலிண்டரின் குழாயில் இறுக்க கட்டி வைத்துள்ளார். பின்னர் மெதுவாக சிலிண்டரை கொளுத்தியுள்ளார். பின்னர் யாரும் அறியாத நேரமாக பார்த்து வீட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளார். இதனையடுத்தே திருக்கண்ணபுரம் போலீசார் விபத்து குறித்து விசாரிக்க வந்துள்ளனர். அப்போது இந்த தகவல்கள் எல்லாமே விசாரணையில் கிடைத்துள்ளது.
மேலும் இது குறித்து மகன் சாம்ராஜ் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மனோகரனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகை அருகே சந்தேகத்தால் கணவன் மனைவியை அடித்து கொலை செய்து எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkeeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.